வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி. கார்த்திகை கிருத்திகை ரெண்டுமே ஒரே நட்சத்திரம்தான். இந்த கார்த்திகை நட்சத்திரங்களுடைய குணம் என்ன, இதில் எந்த பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க? ஏன்னா ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மேச ராசியாகவும், ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஷப ராசியாகவும் வரும். இரண்டு நட்சத்திரங்கள், இரண்டு ராசிக்குள்ளே இந்த நட்சத்திரங்கள் நம்மளுக்கு அடங்கியிருக்கும். இப்போது இந்த நட்சத்திரங்களை பற்றி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இவங்களுடைய தன்மை என்ன, எது எதில் இவங்க வந்து ஸ்பீடாக இருப்பாங்க, புராணங்களில் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு பகுதி. இவங்க என்ன செய்வாங்க, எந்த மாதிரி குணாம்சம் உள்ளவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வந்து இதில் வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய தேவதைகள் என்ன, இதை எதுக்கு இந்த தேவதைகளாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா, வழிபாடு பண்ண செய்கிறதுக்கு. உடம்புக்குள்ளே என்ன தொந்தரவு வரும், உடம்புல என்ன நோய் நம்மளுக்கு ஆட்கொள்ளும் பின்னாடி காலத்தில், இது எதை சேர்ந்தது, எந்த விதமான மருத்துவ ரீதியான செலவு நம்ம பண்ணிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு குறிப்பு மட்டும். அதனால் நம்ம என்ன இதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாக்கா, இப்போ நோய் சொல்கிறோம், ஒரு சில நோய்கள் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இந்த மாதிரி பாதத்துகளுக்கு சில நோய்கள் நம்மளுக்கு தாக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அதிகம். எல்லாத்துக்கும் நோய் வரும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணாம்சம் உண்டு நோய்களை வாங்குறதுக்கு. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் எந்த நோயை வாங்குது, அதுக்கு உண்டான எது சம்பந்தமான நோய்கள் வரும், அதுக்குண்டான மருத்துவம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கிளியர் ஆகிக்கும் அப்படிங்கிறதுனால. சரி, இதில் குறியீடுகள்லாம் சொல்லுவோம். இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குறியீடுகள். இந்த குறியீடுகள் எதுக்கு தேவையில்லாதது, நாளைக்கு ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிறத பார்க்குறத விட்டுட்டு இந்த குறியீடுகள் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம போகிறோம். இப்போ ஒரு தொழில் முதலீடு பண்ணுறோம், இல்லை ஒருத்தர்கிட்ட பணமும் கேட்க போகிறோம், ஒரு லோன் அப்ளை பண்ண போகிறோம், ஒரு பொருள் நம்மளை நோக்கி வரணும். அது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அப்போது இந்த குறியீடை நம்ம வணங்கிட்டு போகிறதும், இந்த குறியீடை கையில் பேனாவில் நம்மளுக்கு வலது கையில் அந்த பேனாவில் உள்ளங்கைக்குள்ளே இந்த குறியீடுகளை நம்ம எழுதிக்கிட்டு நம்ம போகும்போது இது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக நம்மளுக்கு ரிசீவிங் பவரை ஜாஸ்தியாக கொடுக்கும். அடுத்தவங்க கேள்வி அதை அதிகமாக கேட்காம ஒரு யோசனை பண்ணாமல் நம்மளுக்கு எந்த வித உதவியும் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த குறியீடுகள் முக்கியமானதாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி, இது ஒரு ஆண் நட்சத்திரம், கீழ்நோக்கு பார்வை உள்ளது.
இந்த நட்சத்திர எண்ணிக்கை அப்படிங்கிறது ஆறு நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இதனோட இடங்கள் எங்கெங்கே அப்படின்னா அந்த சுரங்கப்பாதையில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு தான் இதனோட கிருத்திகை நட்சத்திரம் முழுசாக நம்மளுக்கு வேலை செய்யும். இது தாழ்வான நட்சத்திரம் தன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த கிருத்திகை அப்படின்னா இதனோட பொருள் ஒன்று உண்டு, கோடாலி. இப்போ கழுத்தில் டாலராக போடுவாங்க ஒரு சாலர். ஒரு சாலர் யார் போடுவாங்க அப்படின்னா அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்குள்ளே வருவாங்க. அதுவும் மேஷத்துக்குள்ளே வரவங்க கொஞ்சம் இது அதை போட்டு பார்க்கணுங்கிற ஆசை எண்ணங்களுக்குள்ளே தோணும். கோடாலி வச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. இதனுடைய கிருத்திகை அப்படின்னா என்னோட தன்மையே கோடாலி தான். எனவே உடல் உழைப்பு மற்றும் ஆக்க சக்தியை கொண்டு உயர்நிலையை அடைதல் கூடிய குறிக்கக்கூடியது தான் இந்த கோடாலி. இவங்களுக்கு மிருகம் அப்படின்னு பார்த்தா செம்மறி ஆடு வரும், மான்களும் நம்மளுக்கு வரும். இந்த இரண்டு மிருகங்களை ஆளக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும்னு சொல்லலாம். சரி, இப்போது கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்மளுக்கு லக்னம் அமையுதுன்னு வச்சுக்கங்களேன். மேசத்தில் ரிஷபத்தில் ரெண்டு இடத்துக்கு இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னம் அமைஞ்சது அப்படின்னாக்கா, ஏன்னா கிருத்திகை சூரியனோட நட்சத்திரம், மிக பெருமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் பெருந்தன்மை மிக்கவங்களாக அங்கே இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட நம்மளுடைய மதிப்பு உயரும். இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பத்து பேர் நம்மளுக்கு இருக்காங்கன்னா அதில் அதிகாரத்தை தாம் பக்கம் வச்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. கொஞ்சம் ஸ்பீடு கோபம் இருக்கும். அதே சமயத்தில் இவங்க நேர்மையானவங்க. ஒரு சில மந்த இவங்களுடைய மனம் வந்து கொஞ்சம் சில சரணப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு கூடுதலாக நம்மளுக்கு பசி இருக்கும். நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். சரி, ராசியில் நட்சத்திரம் ராசி கிருத்திகையாக வந்ததுன்னா, ஜென்ம நட்சத்திரமே கிருத்திகையாக வந்ததுன்னா இவர் மற்றவங்ககிட்ட பிரபலமாக இருக்கக்கூடிய மனிதராக நம்மளுக்கு திகழ்வாங்க. நல்ல ஒரு இனிமையான தோற்றம். அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு கண்ணியத்தை இவங்ககிட்ட நம்ம பார்க்கலாம். உயர்ந்த நோக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த இடத்த நம்ம அடையணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மிக அதிகமான உயரிய நோக்கம் உடைய குழா நம்மளுக்கு இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க இந்த மந்திர சாஸ்திரங்கள் சொல்லுவோம் இல்லையா, சில மந்திர சாஸ்திரங்களை கற்றுக்கிட்டவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பக்தியால் மிக அதிகமான பக்தி இவங்களுக்கு இருக்கும். அதுவும் சிவ வழிபாடு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க வந்து இந்த சுரங்கத்தில் வேலை செய்கிறவங்க, உள்ள நமக்கு உள்ள நோய் உள்நோக்கி போகிறது, அதாவது ரொம்ப ஆழத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிகிறவங்க, அங்கே வேலை செய்கிறவங்க, ஜோதிடர்கள், புனிதமான மனிதர்களை இவங்க வந்து ஆளக்கூடியவங்களாக நம்மளுக்கு இருப்பாங்க. இவங்களுடைய தன்மை சூடான இடத்துல நம்மளுக்கு வேலை செய்கிறது, அதிக ஸ்பீடான வேலை. ஒரு வேலையை ரொம்ப ஸ்பீடாக செய்கிறாங்க அப்படின்னா அங்கே கிருத்திகை நட்சத்திரம் நம்மளுக்கு இருக்கும்.
சரி, இந்த நட்சத்திரத்தோட தன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நல்ல வலிமையான நட்சத்திரம். மனம் மட்டும் கொஞ்சம் நிலையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் தடுமாறிக்கிட்டு இருக்கும். நல்ல உணவை விரும்பி சாப்பிடக்கூடிய இவங்களுக்கு இவங்களுக்கு உண்டு. தன்னுடைய தவறுகளை தானே திருத்திக்குவாங்க, மற்றவங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இது தவறு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த முறை இந்த தவறு ஏற்படாமல் அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனால் அதே சமயத்தில் மற்றவங்களுடைய பேச்சை சிறு பகுதி நம்மளுக்கு கேட்கறதுனால அந்த திறன் இவங்களுக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு. ரொம்ப புத்திசாலி, அதிக நேரம் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இடம் நிறைய இருக்கும், காலி இடமாகவும் வீடாகவும் நம்மளுக்கு நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சரி, இப்போது கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, அதாவது மேச ராசிக்குள்ள மிகப்பெரிய புத்திசாலி. ஏன்னா செவ்வாயோட வீடு இல்லையா, அதனால் மிகப்பெரிய புத்திசாலி. விளையாட்டுத்துறையில் அதிகமான ஆர்வம் இருக்கும். நல்ல ஸ்பீடானால் ஒரு காரியத்தை முழுசாக செஞ்சு முடிக்கிறதுல இவங்க தீவிரம் அதிகமாக காட்டுவாங்க. அந்த வேலை முடிய வரைக்கும் இவங்களுக்கு தூக்கம் வராது. நல்ல பண்புகள் உள்ளவங்களாகவும் அதே சமயத்தில் உடலில் சின்ன சின்ன நோய்கள் நம்மளுக்கு உருவாகும். ஆனாலும் ஆயுளுக்கு பங்கம் இல்லைன்னு சொல்லலாம். ஆயுள் தீர்க்காயுள் உள்ளவங்க இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பதிவில் ஒன்றாம் பாதத்தில் உள்ளவங்க. பல்வேறு துறைகளில் இவங்களுக்கு அறிவு இருக்கும். எல்லா துறையும் பற்றி பேசுவாங்க. அதுவும் அரசியல் சம்மந்தப்பட்டவர்னா நம்மளுக்கு ஈஸியாகவே இவங்களுக்கு வந்துடும். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இப்போது இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கும் ரெண்டாம் பாதத்துக்கும் வித்தியாசம். ஏன்னா ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபத்துக்கு போயிடும். இந்த ரெண்டாம் பாதம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு. இதில் என்ன அப்படின்னாக்கா பலருடைய வெறுப்புக்கு ஆளாகுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க நல்லதே செஞ்சால் கூட மற்றவங்க இவங்களுக்கு ஒரு வெறுப்புத்தன்மையை இவங்க மேலே நம்மளுக்கு காட்டுவாங்க. அதே சமயத்தில் புனித நூல்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த நம்முடைய பகவத்கீதையாகட்டும், குரான் ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு புனித நூல்களுக்கு சிறு பகுதி இவங்களுக்கு கொஞ்சம் வெறுப்பு அது மேலே இருக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க. தன்னுடைய பின் வாழ்க்கையில் அந்த ஆடம்பரத்துக்கு உண்டான அத்தனை வழியும் இவங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க நல்ல வலிமையானவங்க, ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியாக இருக்கும். எலும்பு சம்மந்தப்பட்டவர்களை இவங்களுக்கு வலிமை நிறைந்ததாக இருக்கும். கொஞ்சம் கர்வம் உள்ளுக்குள்ளே இருக்கும், முன்கோபமும் உள்ளுக்குள்ளே இருக்கும். இவங்களுக்குள்ளான முன்கோபத்தினால மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள் தவறி விழுற பட்சத்தில் மற்றவங்க ஏதோ ஒரு வகையில் இவங்ககிட்ட ஒரு இவங்க வந்து கொஞ்சம் தப்பாக பேசுகிறாங்க, நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இவங்ககிட்ட நம்மளுக்கு உண்டு. வார்த்தைகளில் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு சில பொருளாதாரங்கள் ஈட்டுறதில் ரொம்ப ஸ்பீடு இருக்கும் இவங்ககிட்ட. ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல ஒரு சொகுசான கார், சொகுசான வண்டி வாகனம் வச்சுக்கிறதுக்கு இவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதுவும் இவங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிடும். சரி, கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கடைசி பாதத்தில் பிறந்தவங்க. இதுவும் நம்மளுக்கு ரிஷப லக்னத்துக்குள்ளே ரிஷப ராசிக்குள்ளே தான் நம்மளுக்கு வரும். இவங்க ரொம்ப பணிவானவங்க. அதே சமயத்தில் முரட்டுத்தனமான வேலைகளை செய்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளேன்னு சொல்லலாம். அந்த ஒரு விதமான ஒரு கவலை இவங்களுக்குள்ள அந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு சாரர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யோயா ஏழையாகவும் ஒரு நோயாளியாகவும் மனம் சம்மந்தப்பட்ட நோய் தாக்கக்கூடிய இடத்துல இவங்க வந்து ஜனனமாயிடுறாங்க. ஒரு துக்கம் அப்படிங்கிறது இந்த கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு உண்டு. இந்த மூணு பாதமும் பெற்று நாலாம் பாதம் அப்படிங்கிறது ஒரு சிறு பாதிப்புக்கு ஆளாயிருக்குது உடல்நிலையில். இந்த நட்சத்திரங்களுடைய தோஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலாம் பாதம் நல்ல இடத்துல உட்காந்துருக்கும். அதே சமயத்தில் அந்தந்த நட்சத்திரம் அந்த ஒன்று ரெண்டு நாலாம் பாதத்துக்கு தோஷமே கிடையாது. மூணாம் பாதம் மட்டும் தாய் தந்தையருக்கு சிறு பாதிப்புகளை கொடுக்கும். இந்த நட்சத்திரக்காரன் தான் தாய் தந்தையை விட்டு விலகி இருக்கிறது, வெளிநாட்டுக்கு படிக்க போகிறது, வெளியிடங்களுக்கு வெளி மாநிலங்களுக்கு இவங்க போய் வேலை பார்க்குறது, அப்போ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டிய நேரம். சரி, இவங்களுக்கு உண்டான பரிகாரம் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம ஜனனம் ஆயிட்டோம், இதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் தன்னுடைய ஜென்ம நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாளில் அந்தணர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது மிகப்பெரிய பலம் இவங்களுக்கு. அது மூலிமா இவங்களோட வரக்கூடிய தோஷங்கள், இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே விலகி இருக்குன்னு சொல்லலாம். இப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவான கருத்து எப்படின்னாக்கா, இந்த நட்சத்திரம் நான் சொன்ன இல்லையா ஆறு நட்சத்திரங்களுக்கு உண்டானது. துக்கம் வெற்றி இரண்டுமே சரிசமமாக தரக்கூடியதாக இந்த நட்சத்திரத்துடைய குணாம்சம். இதோட கிரி குறியீடு கோடாலி கத்தி வரும். தேவதை வந்து அக்னியாக இந்த இதுக்கு தேவதை வந்து அக்னி தேவனை வழிபாடு பண்ணுறது. அக்னி அப்படின்னாவே நம்மளுக்கு அந்த யாகத்தை குறிக்கக்கூடியது தான். அப்போ அக்னி ரெண்டு விதத்துலேயும் நெருப்பு அப்படிங்கிறது ரெண்டு விதத்துலையும் நம்மளுக்கு இருக்கும். காற்று அழிக்கக்கூடியதும் நெருப்பு தான், அதே மாதிரி யாகத்தில் வளர்த்தக்கூடியதும் நெருப்பு தான். யாகத்தில் வளர்த்தக்கூடிய நெருப்பு சாந்தமானது. அதே சமயத்தில் அந்த யாகத்தை வழிபாடு பண்ணுறதும், யாகம் முடித்ததுக்கப்புறம் அந்த இதுக்குள்ளே ஒரு திருநீர் இருக்கும், அந்த அக்னியை அமைஞ்சதுக்கப்புறம் அதை நம்மளுக்கு எடுத்து வந்து வச்சுக்கிட்டு ஒரு முக்கியமான காரியங்களுக்கு போகும்போது அந்த திருநீரை நெத்தியில் வச்சுக்கிட்டு போகும்போது காரியம் சக்ஸஸ் ஆகும். புராண விளக்கங்கள் அப்படின்னு பார்த்தா கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன், ஸ்ரீமுருகன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அவர் பாதுகாத்து வளர்த்த ஆறு சகோதரிகளும் கார்த்திகை பெண்டிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு சகோதரிகளுடைய வழிபாடு செய்கிறது அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான குணாம்சமே மிகப்பெரிய பாதுகாப்பை மற்றவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கும். நெருப்பு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இதையே. உள்ளே காயம் ஏற்படும், அதாவது உடம்புல வெளியில் காயம் ஏற்படாது, உள்ளுக்குள்ளே காயங்கள் இவங்களுக்கு ஏதாவது ஏற்படும், சின்ன சின்ன அடிகள் படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மற்றவங்களை முடிஞ்ச வரைக்கும் குறை கூறாமல் இருக்கிறது இவங்களுடைய தன்மையை, இவருடைய புகழை மேலே கொண்டுகிட்டு போகும். எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களை வந்து விமர்சிக்கக்கூடாது. அதே சமயத்தில் இவங்களுக்கு அந்த உறுதி, பிடிவாதம், கர்வம் இதெல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். உணர்ச்சி மிக்க போராட்டக்காரர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, உணர்ச்சி மிக்க போராட்டக்காரர்கள்லாம் இந்த நட்சத்திரத்துக்குள்ளே உள்ளே வருவாங்க. கார்த்திகேயன் அப்படிங்கிறது இளம் பெண்களால் வளர்த்து பாதுகாக்கப்பட்டது போல இந்த நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு சொந்தமில்லாத குழந்தைகளை கூட அரவணைத்து, அதாவது முழு உதவி செஞ்சு அவங்கள பாதுகாப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த அனாதாசிரமம் நடத்துறது, குழந்தைகளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு அவங்க முன் முன்னாடி நின்று வேலை செய்கிறது, வெளியிலிருந்து சன்மானம் நம்மளுக்கு வருது கிடைக்குது அப்படின்னாலும் கூட அதை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அவங்க பார்த்தீங்கன்னா கிருத்திகையிலே இருப்பாங்க. கோபம் கொஞ்சம் அதிகமே தவிர இந்த போர், சண்டை சச்சரவு, இந்த இராணுவத்தில் இருக்கிறது, போலீஸில் சேர்றது, இதெல்லாமே இவங்களுடைய தொழில், இவங்களுடைய குணாம்சமாக நம்மளுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி மற்றவங்களை மிரட்டுறது, சண்டை போடுறதெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக பிடிக்கும். இவங்களுடைய தேவதை அக்னி தேவதையாக இருப்பதெல்லாம் நல்ல ஜீரண சக்தி உங்களுக்கு உண்டு. எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாயிரும். அதே சமயத்தில் ஒரு சார் இந்த சமையல் கலையில் இருப்பாங்க. அது சமையல் கலையில் மிகப்பெரிய திறமசாலியாக இருப்பாங்க. வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்றத்தாழ்வுகள் இவங்களுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதிகமான உணர்ச்சி வசப்படுறதுனாலையும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படுறதுனால சில மன வருத்தங்கள் இவங்களுக்கு வந்து உண்டாகும்னு சொல்லலாம். இவங்களுடைய பின் வயசுக்கு மேலே பேரும் புகழும் பெற்று மிக முக்கியமான இடத்துல இவங்க அடைவாங்கன்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.